வணக்கம். இது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி. முதலில் தலைப்புச் செய்திகள்.
எதிர்வரும் சில மணித்தியாலங்களில் புயல் எச்சரிக்கை. நாட்டின் பல பகுதிகளில் இருநூறு மில்லிமீட்டருக்கும் அதிக மழை பெய்யும் சாத்தியம். பல ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதால் பல பகுதிகளில் வெள்ள அபாயம். படகு பயணம் ஆபத்தானது. அறிவிப்புகள் தொடர்பில் விழிப்புடன் செயற்படுக. பொதுமக்களுக்கு இடர் முகாமைத்துவ பிரிவு அறிவிப்பு. இலங்கை தென்னாப்பிரிக்க டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி டர்பனில் இன்று.
ஆம், இன்று காலை முதல் நாங்கள் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் இடம்பெறுகின்ற அனர்த்தங்கள் உள்ளிட்ட பல தகவல்களை, வானிலை சம்பந்தப்பட்ட தகவல்களை உங்களுக்கு வழங்கிக் கொண்டு வருகின்றோம். நாட்டிலே பல பகுதிகளில் மக்கள் இந்த சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சீரற்ற வானிலைக்கான காரணம் வங்காள விரிகுடால் ஏற்பட்டிருக்கின்ற ஆழ்ந்த தாழ் அமுக்கம் தற்பொழுது திருகோணமலையிலிருந்து கிழக்காக சுமார் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கின்றது. இந்த ஆழ்ந்த தாழ் அமுக்கமானது இன்று மேலும் வலுவடைந்து புயலாக மாறும் என திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. ஆகவே இதனால் குறிப்பாக வடக்கு, கிழக்கு, வடமத்திய மாகாணங்கள் அதிகளவிலே பாதிக்கப்படுவதற்கான அபாயம் தென்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. இந்த புயலானது இலங்கையை ஊடறுத்து செல்லும் என்றாலும் கூட இதன் காரணமாக நாட்டிலே பல பகுதிகளில் பலத்த மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாகத்தான் திணைக்களம் தெரிவிக்கின்றது. குறிப்பாக நாட்டின் பல பகுதிகளில் இந்த தாளமுக்கம் காரணமாக நூற்றி ஐம்பது முதல் இருநூறு மில்லிமீட்டர் வரையான மழைவீழ்ச்சி பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக திணைக்களம் கூறுகின்றது. நேற்றிலிருந்து இன்று வரையும் நாட்டின் பல பகுதிகளில் பலத்த மழைவீழ்ச்சி பதிவாக இருந்தது. சில பகுதிகளில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவாக இருந்தது. அதே போன்று சில பகுதிகளில் இருநூறு மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவாக இருக்கின்றது. ஆகவே இந்த காலப்பகுதியிலே காற்றின் வேகமும் குறிப்பாக அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்திலும் சில வேளை தொண்ணூறு முதல் நூறு கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று வீசுவதற்கான சந்தர்ப்பங்கள் தென்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. ஆகவே இந்த பகுதிகளை சேர்ந்த மக்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்ற விடயத்தினை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதே போன்று பலத்த மழையினால் ஏற்பட்ட அனர்த்தங்கள் இதுவரை ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்பது குடும்பங்களை சேர்ந்த இரண்டு லட்சத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவிக்கின்றது. மன்னார் மாவட்டத்திலே அதிகளவிலான பாதிப்புகள் பதிவாகி இருக்கின்றன. நாட்டின் பதினேழு மாவட்டங்களில் நூற்றி இருபத்தி ஏழு பிரதேச செயலகங்கள் கடும் மழை மற்றும் வெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன.
நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் நூற்றி நான்கு தற்காலிக முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் அங்கே இடைத்தங்கல் முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே மிகவும் துரதிருஷ்டவசமான சம்பவம் ஒன்று அம்பாறை காரைத்தீவு மாவடிப்பள்ளி அண்மித்த பகுதியிலே பதிவாக இருந்தது எங்களுக்கு தெரியும். நேற்று பிற்பகல் வேளை இந்த சம்பவம் பதிவாக இருக்கின்றது. உளவு இயந்திரம் ஒன்றில் சிறுவர்களை ஏற்றிச் சென்ற பொழுது அந்த உளவு இயந்திரம் கவிழ்ந்ததில் அந்த சிறுவர்கள் காணாமல் போயிருந்தார்கள். அவ்வாறு உளவு இயந்திரம் கவிழ்ந்து காணாமல் போன சிறுவர்களில் இரண்டு இரண்டு பேரின் ஜனாசாக்கள் தற்பொழுது மீட்கப்பட்டிருப்பதாக அங்கிருக்க தகவல்கள் நமக்கு கிடைக்கப்பெறுகின்றன. குறிப்பாக இந்த உளவு இயந்திரத்திலே சிறுவர்கள் சென்று கொண்டிருந்த பொழுது உளவு இயந்திரம் கவிழ்ந்திருக்கின்றது. கவிழ்ந்ததில் ஏனைய நான்கு சிறுவர்களையும் உளவு இயந்திரத்தின் சாரதி அதில் பயணித்த ஏனைய இருவரையும் தேடும் பணிகள் முன்னெடுக்கப்படுவதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்திருக்கின்றது. நிந்தவூர் மத்ரசா பாடசாலையொன்றில் கல்வி கற்ற சிறுவர்கள் தான் நேற்று பிற்பகல் அவர்களை வீட்டுக்கு அனுப்பி வைத்த பொழுது இந்த சம்பவம் பதிவாக இருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் இடம்பெற்ற பொழுது உளவு இயந்திரத்திலே பதினான்கு பேர் பயணித்திருக்கின்றார்கள். பன்னிரண்டு முதல் பதினாறு வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் இந்த அனர்த்தத்தை எதிர்நோக்கியிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக இன்று அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் சிந்தக அபே விக்ரம சம்பவ இடத்துக்கு சென்றிருந்தார். அம்பாறை மாவட்ட நிலைமை சம்பந்தமாக அவர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
ඊයේ දවස තුල අපිට ලොකු පීඩාකාරී තත්ත්වයක් ආවා. අපේ
நேற்று துரதிருஷ்டவசமான சம்பவம் ஒன்று பதிவாகியது. நிந்தவூர் மத்ரசா ஒன்றின் ஒன்பது மாணவர்கள் உளவு இயந்திரம் ஒன்றில் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். அதன்போது வெள்ளம் காரணமாக உளவு இயந்திரம் கவிழ்ந்துள்ளது. அதன் பின்னர் ஐந்து மாணவர்களை பாதுகாக்க முடிந்த போதிலும் ஏனைய ஆறு மாணவர்களையும் பாதுகாக்க முடியவில்லை. நேற்று மாலை முதல் அந்த ஆறு மாணவர்களும் காணாமல் போயுள்ளனர். அவர்களை தேடும் பணியில் போலீசார், இராணுவத்தினர் உதவியுடன் காரைத்தீவு பிரதேச செயலகம், நிந்தவூர் பிரதேச செயலகம் மற்றும் சம்மாந்துறை பிரதேச செயலகத்தின் உறுப்பினர்களும் ஈடுபட்டுள்ளனர். அவ்வாறு காணாமல் போன ஆறு மாணவர்களின் இரண்டு மாணவர்கள் மரணித்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளனர். தற்போது அவர்களின் உடல்கள் பிரேத பரிசோதனைக்காக சம்மாந்துறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. ஏனையவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றன. இராணுவ சுழியோடிகளும் பிரதேசத்தில் உள்ள மீனவ சுழியோடிகளும் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். அத்துடன் அம்பாறை கடல்வாடி பிரதேசத்தில் நேற்று பிற்பகல் ஒருவர் காணாமல் போயுள்ளார். அவரையும் தேடும் பணியில் போலீசார், இராணுவத்தினர் ஈடுபட்டுள்ளனர். எமது மாவட்டத்தில் நாற்பத்தி இரண்டு முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அங்கு சுமார் ஐயாயிரம் பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கான வசதிகளை நாங்கள் தற்போது செய்து வருகின்றோம்.
අවශ්‍ය කරන සේවා පහසුකම් සපයමින් ඉන්නවා.
நாங்கள் மீண்டும் மக்களுக்கு கூறுகின்றோம், நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற சீரற்ற வானிலை காரணமாக, தாளமுக்கம் காரணமாக பல பகுதிகள் வெள்ளத்திலே மூழ்கியிருக்கின்றன. பல பகுதிகளுக்கு தொடர்ந்தும் கடும் மழை பெய்து வருகின்றது. தாழ்நில பகுதிகள் வெள்ளத்திலே மூழ்கியிருக்கின்றன. ஆகவே அதிகாரிகள் வழங்குகின்ற அறிவுரைகளை எவ்வேளையிலும் செவிமடுக்குமாறு நாங்கள் மக்களுக்கு கூறுகின்றோம். நாட்டின் நாலா பகுதியிலும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற பகுதிகளில் போலீசார், இராணுவத்தினர் உள்ளிட்ட அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் மக்களுக்கு அறிவுரைகளை வழங்கி வருகின்றார்கள். ஆகவே கட்டாயமாக அந்தந்த பகுதிகளிலே அதிகாரிகள் வழங்குகின்ற அறிவுரைக்கு அமைய இந்த அனர்த்த நேரத்திலே நடந்து கொள்ளுமாறு நாங்கள் மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகின்றோம். ஏனென்றால் இவ்வாறான சம்பவங்கள் பதிவாகுவதற்கான காரணம் குறிப்பாக அங்கிருக்கின்ற அதிகாரிகள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்ற பொழுது நாங்கள் கவனீனமாக நடந்து கொண்டால் நாட்டில் இடம்பெறுகின்ற அனர்த்தங்களில் பதிவாகின்ற அந்த உயிரிழப்புகளின் எண்ணிக்கையில் நாங்களும் ஒருவராக மாறிவிடுவோம். அதனை தவிர்த்துக் கொள்வதற்காக பொறுப்புடன் அனைவரும் செயற்பட வேண்டும் என்ற விடயத்தினை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். ஆகவே அனர்த்தங்களை தவிர்க்கும் விதமாக அனைவரும் நடந்து கொள்ள வேண்டும் என்ற விடயத்தினை நாங்கள் மீண்டும் ஒருமுறை ஞாபகப்படுத்துகின்றோம். மிகவும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்று மாலை வேளையாகும் பொழுது இந்த தாளமுக்கம் புயலாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக வளிமண்டல திணை திணைக்களம் கூறுகின்றது. ஆகவே பல பகுதிகளில் வெள்ள அனர்த்தம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. காற்றின் வேகம் அதிகரிக்கக்கூடும் என்று கூறுகின்றார்கள். ஆகவே மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுரை வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே வழங்குகின்ற அறிவுரையின்படி நடந்து கொள்ளுமாறு நாங்கள் மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகின்றோம். நிலவும் வானிலை தொடர்பிலான தகவல்களை விளக்கம் அளிக்கின்ற தகவல் தொடர்பு விளக்கம் அளிக்கின்றார் வளிமண்டல திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் அதுல கருணாரத்ன.
දිවයිනට මේ දිනවල තියෙන වර්ෂාපතනය
வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டுள்ள குறைந்த தாளமுக்க மண்டலமே இந்நாட்களில் நாட்டில் மழை பெய்வதற்கான பிரதான காரணமாகும். இது தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியுள்ளது.
හැබැයි දැන් මේක ස්ථානගත වෙලා තියෙන්නේ ත්‍රිකුණාමලයේ දිශාවෙන් කිලෝමීටර් එකසිය අනූ ඈත.
தற்போது இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் திருகோணமலையிலிருந்து கிழக்காக சுமார் நூற்று தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டுள்ளது.
හැබැයි අද දිනේ මෙය සවස් යාමයේ බවට පත් පහළ වෙලා තියෙනවා.
தற்போதைய நிலையில் இந்த தாளமுக்கம் மாலை வேளையாகும் பொழுது புயலாக மாறுவதற்கான அறிகுறிகள் காணப்படுகின்றன. எனினும் இதன் தாக்கத்தை பொறுத்து குறிப்பாக வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, கிழக்கு மற்றும் மத்திய மேல் மாகாணங்களில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும்.
කෙසේ නමුත් මේකේ දැන් බලපෑම අනුව විශේෂයෙන්ම මැද වයඹ
இதனைத் தொடர்ந்து மட்டக்களப்பு, மத்திய மாகாணம், மேல் மாகாணம், கேகாலை மாவட்டம் ஆகிய பகுதிகளில் நூற்று ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிக பலத்த மழை பெய்யும் சாத்தியம் உள்ளது.
ඊට අමතරව මධ්‍යම සහ බස්නාහිර පළාත්වල කඩින් කඩ වැසි ඊට අමතරව අපිට කියන්න පුළුවන්
நாட்டின் ஏனைய மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தைந்து முதல் நூறு மில்லிமீட்டர் மழை பெய்யும் சாத்தியம் உள்ளது. மேலும் காற்றின் வேகம் அதிகரிக்கக்கூடும். நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை வீசக்கூடிய நிலைமை காணப்படுகின்றது. எவ்வாறாயினும் கிழக்கு கடற்கரை கப்பால் உள்ள ஆழமான மற்றும் ஆழமற்ற கடல்கள் தொடர்ந்தும் கொந்தளிப்பாக காணப்படும்.
පළාත, බස්නාහිර පළාත සහ කෑගල්ල මේ වගේ තැන්වල
எனவே இந்த கடல் எல்லைகளில் மீன்பிடி மற்றும் கடல்சார் தொழில்களில் ஈடுபட வேண்டாம் என மீனவ சமூகத்திடம் நாம் தெளிவாக கேட்டுக்கொள்கின்றோம்.
දිවයිනේ සෙසු පළාත්වල සමහර ස්ථානවල මිලිමීටර් හැත්තෑ සීය වර්ෂාපතනය
வடமாகாணத்தில் மேலும் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் நிலவுகின்றது. நாளை நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யும் சாத்தியம் உள்ளது.
ඊට අමතරව අපිට පැහැදිලිව පේනවා හරහා තියෙන මේ වැඩි වීම
நாட்டின் பல பகுதிகளில் நேற்று அதிக மழை வீழ்ச்சி பதிவாகியது. நூறு மில்லிமீட்டர் முதல் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டராக அது பதிவாக இருந்தது.
හුළඟින් පැයට
முல்லைத்தீவு மாவட்டத்தில் சுமார் இருநூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது.
මනේ මිලිමීටර් දෙසිය පනහක් පමණ ප්‍රමාණයක වර්ෂාපතන ලැබිලා තියෙනවා.
மட்டக்களப்பில் தொடர்ந்து பெய்து வரும் மழையினால் சித்தாண்டியில் உள்ள மூன்று கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன.
இதனிடையே சித்தாண்டி மட்டக்களப்பு பிரதான வீதியில் வெள்ளம் நிறைந்துள்ளதால் குறித்த பகுதியூடான போக்குவரத்து ஸ்தம்பிதமடைந்துள்ளது. மட்டக்களப்பு மாவடியோடை பகுதியில் வெள்ளத்தில் சிக்கியிருந்தவர்களை மீட்கச் சென்ற செங்கலடி பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் கடற்படையினர் திடீர் வெள்ளப்பெருக்கு அதிகரிப்பினால் மாவடி ஓடை கனம்குளம் மடு பகுதியில் நேற்று முதல் சிக்கியிருந்தனர். இவர்களை வாகரை கடற்படை முகாம் படையினர் படகு மூலம் மீட்டனர். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி வெல்லாவெளி பிரதான வீதியூடான போக்குவரத்தும் ஸ்தம்பிதமடைந்துள்ளது. இதனிடையே கோட்டை கல்லாறு பாலத்தின் காட்சிகள் இவ்வாறு பதிவாகியிருந்தன. அத்துடன் நிந்தவூர் அக்கரைப்பற்று பிரதான வீதியில் மாட்டுப்பள்ளை கண்டத்தை அண்டிய பகுதியில் உள்ள பாலம் நேற்றிரவு தாழிறங்கியுள்ளது. இதனால் நிந்தவூர் அக்கரைப்பற்று இடையேயான போக்குவரத்து முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கல்முனை அம்பாறை வீதியின் மாவடிப்பள்ளி பாலத்தை அண்மித்த பகுதியில் சுமார் நான்கு அடி அளவில் வெள்ளம் நிறைந்துள்ளதால் குறித்த பகுதியூடான போக்குவரத்துக்கும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. திருகோணமலையில் தொடர்ந்தும் பெய்து வரும் மழையினால் மூதூர் பிரதேச செயலக பிரிவில் உள்ள தோப்பூர், பள்ளி குடியிருப்பு, மல்லிகை தீவு, பச்சனூர், சம்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் பல ஏக்கர் விளைநிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதனிடையே மூதூர் கட்டைப்பறிச்சான் ரால் பாலத்தை மேவி நீர் பிரவாகம் காணப்படுவதால் போக்குவரத்துக்கும் இடையூறு ஏற்பட்டுள்ளது. தம்பலகாமம் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பாலம் போட்டாறு, பத்தினிபுரம், இக்பால் நகர், குடமுருட்டி ஆறு உள்ளிட்ட பல பகுதிகளில் உள்ள வயல் நிலங்களும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. முல்லைத்தீவில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் முத்தையன்கட்டு குளத்தின் இரண்டு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு மாத்தளன் பகுதி கடற்கரையில் எட்டு மீன்வாடிகள் கடலில் அள்ளுண்டு போயுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். புதுமாத்தளன் பகுதியிலிருந்து முள்ளிவாய்க்கால் வரையான பகுதியில் நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலப்பரப்பு வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. பருத்தித்துறையிலிருந்து எழுநூற்று ஐம்பத்து ஒன்று வழித்தடத்தில் அல்வாய் வீரபத்திரர் கோவிலடியில் மரமொன்று முறிந்து விழுந்ததில் குறித்த வீதியூடான போக்குவரத்திற்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. குறித்த மரத்தை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை பருத்தித்துறை பிரதேச செயலக அனர்த்த முகாமைத்துவ பிரிவினர் முன்னெடுத்துள்ளனர்.
கிளிநொச்சி, வட்டக்கச்சி, பெரியகுளம் பகுதியில் வீதிகளில் வெள்ளம் பாய்வதால் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. கம்பளை நுவரெலியா பிரதான வீதியில் நேற்றிரவு ஏற்பட்ட மண் சரிவால் பிரதான வீதியின் போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளது. முரகொல்ல சந்தியில் பாரிய மரமொன்று மண்மேட்டுடன் சரிந்து வீழ்ந்தமையினாலேயே இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து பிரதேச மக்களும் கம்பளை போலீசாரும் இணைந்து மண்மேட்டினை அகற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். புறநகர் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கடும் மழையினால் கொழும்பு மட்டக்களப்பு பிரதான வீதியூடான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. அதிக மழையினால் சேந்திபுர பகுதியில் வீதியோரத்தில் இருந்த இரண்டு மரங்கள் நேற்று முறிந்து வீழ்ந்தன. புறநகர்வு அனர்த்த முகாமைத்துவ பிரிவு, நகரசபையின் தீயணைப்பு பிரிவின் அதிகாரிகள் இணைந்து குறித்த மரங்களை அகற்றியுள்ளனர். அதிக மழையினால் பொல்கொல்ல நீர்த்தேக்கத்தின் எட்டு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. விக்டோரியா நீர்த்தேக்கத்தில் வினாடிக்கு முப்பத்தி இரண்டாயிரத்து நானூறு கன அடி நீர் திறக்கப்படுகிறது. தற்போது பெய்து வரும் கடும் மழையினால் தெதுருவோயா நீர்த்தேக்கத்தின் அனைத்து வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன. அத்துடன் தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்களை அவதானமாக இருக்குமாறு நீர்ப்பாசன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தற்போது பெய்து வரும் கனமழையால் கலாவாவியின் இரண்டு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அனுராதபுரம் கொழும்பு பிரதான வீதி புத்தளம் இரண்டாம் கட்டை சிரம்பியடி பகுதியில் மரமொன்று முறிந்து விழுந்துள்ளது. நேற்றிரவு பெய்த கடும் மழையால் வெளிமட உடப்புசல்லாவ வீதியின் ஒரு பகுதியும் சேதமடைந்துள்ளது.
මේක මෙතනින් නවතින්න.
உண்மையான அன்லிமிட்டெட் பிளான் என்றால் டயலாக் மாத்திரமே.
டயலாக் ஃபன் பிளாஸ்டர் இப்போது நெக்ஸ்ட் லெவல். முழு மாதத்திற்கும் எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கு இன்றே ஆக்டிவேட் செய்யுங்கள். ஃபன்னை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கும் டயலாக் ஃபன் பிளாஸ்டர்.
உண்மையான அன்லிமிட்டெட் பிளான் என்றால் டயலாக் மாத்திரமே.
கடும் மழை காரணமாக மன்னார் மாவட்டமும் அதிகளவிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றது. பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர இன்று மன்னாருக்கு சென்றிருந்தார். மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற விசேட பேச்சுவார்த்தையில் அவர் கலந்து கொண்டிருந்தார்.
இந்த கூட்டத்தில் வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம், மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க கனகேஸ்வரன், முப்படையினர், திணைக்கள அதிகாரிகள், போலீசார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
மன்னார் மாவட்டத்திலே தொடர்ச்சியாகவும் மழை பெய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே எமது இந்த மன்னார் மாவட்டத்திலே இதுவரை பதினாலாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு குடும்பங்களை குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தொன்பதாயிரத்தி அஞ்சூற்றி அறுபது பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் இருபத்தைந்து நலன்புரி நிலையங்களிலே ரெண்டாயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட மக்கள் அதிலே வசித்து இருக்கின்றார்கள். அவை இப்பொழுது தொடர்ந்தும் மழை பெய்து கொண்டிருப்பதனாலே இன்னும் இதனுடைய பாதிப்பு இன்னும் கூடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவை இதுக்கு ஏற்படுத்தப்பட வேண்டிய முன் ஆயத்த நடவடிக்கைகள் தொடர்பாக இங்கே கலந்துரையாடப்பட்டது. கௌரவ பிரதி அமைச்சர் அவர்கள் இங்கே கல கலந்து கொண்டு அந்த எல்லா ஒருங்கிணைப்பையும் செய்து இது மிக இனி வருகின்ற இனி மேலதிகமாக மழை தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கின்றது மற்றும் அனுராதபுரத்தில் இருந்தும் மல்வத்தோயா கூடுதலான நீர் வந்து கொண்டிருக்கிறது. அவை என்ன முன்னாய் ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்றும் மக்களினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் அளிப்பதற்குமாக இங்கே வந்திருந்த ஒரு கலந்துரையாடப்பட்டது. அந்த அரசாங்க உத்தியோகத்தர்கள் மட்டுமல்ல, முப்படைகள், அதாவது இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை மற்றும் போலீஸ் அதிகாரிகள் எல்லாரும் இணைந்து தேவையான நடவடிக்கை எடுப்பதற்கும் இங்கு உறுதி கூறப்பட்டது. அந்த வகையிலே எந்த ஒரு நிலைமையும் சமாளிப்பதற்காக ஆயத்தமாக இருக்கிறதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன.
சீரற்ற வானிலை காரணமாக ரயில் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவிக்கின்றது.
மழை வெள்ளத்தினால் மட்டக்களப்பு மார்க்கத்தினூடான ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கிணங்க இன்று முதல் கொழும்பு கோட்டையிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி பயணிக்கவிருந்த உதயதேவி ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை மண்மேடு சரிந்து விழுந்துள்ளமையினால் மலையக மார்க்கத்தினூடான ரயில் போக்குவரத்து நானுஓயா வரை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. மண்மேடு சரிந்து விழுந்துள்ளமையால் பல பகுதிகளிலும் உள்ள குறுக்கு வீதிகளில் இடையூறு ஏற்பட்டுள்ளது.
கடும் மழை மற்றும் வெள்ளம் காரணமாக இன்று நடைபெறவிருந்த உயர்தர பரீட்சை இடைநிறுத்தப்பட்டது. அதேபோன்று நாளை இருபத்தெட்டு இருபத்தொன்பதாம் தேதிகளிலும் இந்த பரீட்சை நடைபெறாது என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் ஜீவராணி புனிதா ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார்.
மண்டலவியல் திணைக்களம் வழங்கியுள்ள எதிர்வு கூறுதல்களுக்கு அமைவாக பரீட்சார்த்திகளின் நலனை கருத்தில் கொண்டு, அதாவது நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குரிய பரீட்சைகள் ஒத்திவைக்கப்படுகின்றன. இந்த பரீட்சைகள் டிசம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதி முறையே நடாத்தப்படும். இவை தொடர்பான நேர அட்டவணைகள் பின்னர் பரீட்சார்த்திகளுக்கு வழங்கப்படும். நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி சனிக்கிழமையிலிருந்து நேர அட்டவணையின்படி அதற்கமைய கிரமமாக பரீட்சைகள் நடாத்தப்படும்.
வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டிருக்கின்ற ஆழ்ந்த தாளமுக்கம் தற்போது திருகோணமலையிலிருந்து நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கின்றது. இந்த தாளமுக்கமானது மேலும் வலிவடைந்து புயலாக மாறுவதற்கான சாத்தியம் இருப்பதாக வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. இது புயலாக மாறுகின்ற பொழுது குறிப்பாக வடக்கு, கிழக்கு, வடமத்திய மாகாணங்கள் அதிகளவிலே பாதிக்கப்படுவதற்கான சந்தர்ப்பம் இருப்பதாக திணைக்களம் தெரிவிக்கின்றது. இந்த புயல் இலங்கை ஊடறுத்து செல்கின்ற போதும் இலங்கைக்கு அதிகளவிலே பாதிப்புகள் புயலால் ஏற்படாத போதிலும் இதனூடாக ஏற்படுகின்ற கடும் மழை காரணமாக நாட்டிலே பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இந்த அறிவுரைகளை பயன்படுத்திக் கொண்டு மிகவும் கவனமாக இந்த காலத்தில் நடந்து கொள்ளுமாறு நாங்கள் மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகின்றோம். கடும் மழை மற்றும் வெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்ட பல பிரதேசங்களிலே மக்கள் இடைத்தங்கல் முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். பல பகுதிகளில் தாழ்நில பகுதிகள் தொடர்ந்தும் வெள்ளத்திலே மூழ்கி இருக்கின்றது. தொடர்ந்தும் மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. குறிப்பாக இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பதாம் தேதிகளில் இந்த கடும் மழை பெய்வதற்கான சாத்தியம் தென்படுவதாகத்தான் திணைக்களம் கூறுகின்றது. ஆகவே தொடர்ந்தும் வானிலை தொடர்பிலான தகவலை உங்களுக்கு நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள் நியூஸ் ஃபர்ஸ்டுடன்.